கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கூப்பிடு பதில் வரும், உடனே வரும், லேட்டாலாம் வராது, உடனே வரும். இப்போ மனுஷனை நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், நிறைய சாக்கு போக்கு சொல்லுவாங்க, அவங்களால முடிகிற காரியத்தை கூட செய்ய மாட்டாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. பைபிளுடைய ஃபோன் நம்பர் தெரியுமா? ஆண்டவருடைய ஃபோன் நம்பர்னு சொல்லுகிற ஒரு வசனம் இருக்குது. எரேமியா முப்பத்தி மூணு மூணு, என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் மறு உத்தரவு அருளி செய்வேன். நீ அறியாததும் உன் புத்திக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, என்னைக்குமே ஹெல்ப்புக்கு ஆண்டவரை கூப்பிடுங்க. ஒரு கல்யாணம் முடியுது, அப்பா அம்மா சொல்கிறாங்க மகளை பார்த்து, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடு. அப்பா சொல்கிறாரு என்னை கூப்பிடு, அண்ணன் சொல்கிறான் என்ன கூப்பிடு, அக்கா சொன்னால் என்ன கூப்பிடு. நான் சொல்கிறேன், அப்பாவையோ அம்மாவையோ கூப்பிட்டா குடும்பத்தை நாசமாக்கிடுவாங்க. ஆனால் சொல்லிக் கொடுக்கணும், என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, மறு உத்தரவு கிடைக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்கள் லைஃப்பில் என்ன வேணுமோ அதை கர்த்தர் செய்வான். தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூணு, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தர் உத்தரவு அருளி செய்தா. எப்பவுமே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உத்தரவு வரும், மறு உத்தரவு வரும். அது மாத்திரம் இல்லை, என்ன காரியத்தை நோக்கி நீங்கள் கூப்பிடுறீங்களோ அந்த காரியத்திற்கு அற்புதமும் அதிசயமும் வரும், மாற்றமே இல்லை. வேதத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. சீரு சிதோன் பகுதி வழியாக இயேசு கடந்து செல்கிறார் என்று அந்த பகுதியில் குடியிருக்கிற ஒரு கானானிய தாயார் கேள்விப்பட்டு இயேசுவை கூப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க. தாவீதின் குமாரனே இயேசுவே, என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். ஆனால் இயேசு கேட்காதது மாதிரி இருக்கிறார். சீஷர்கள் சொல்கிறாங்க, ஆண்டவரே இவன் நம்மளை பின்தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே வாராளே. மத்தேயு பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தா தெரியும்.
ஆனால் கடைசியில், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பினபடி உன் மகளுக்காக கடவுது. அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இவளுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம், நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டா நிச்சயமாக பதில் வரும் என்கிற விசுவாசம். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டே இருந்தால் நிச்சயமாக அற்புதம் வரும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். ஆனால் இந்த விசுவாசம் ஏன் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இல்லை? அதுதான் வேதனையான காரியம். பதில் வர்ற வரைக்கும் கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தில் ஹெல்ப் பண்ணும், கூப்பிட்டு பாருங்க. மத்தேயு ஏழு ஏழு, கேளு கேளுங்கள் தரப்படும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. பாருங்க, எலியாவுக்கும் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு பெரிய போட்டி. ஏறத்தாழ எண்ணூற்றி ஐம்பது பேர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தனி ஒரு மனிதன். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அந்த வசனங்களை வாசித்து பாருங்க. எலியா கூப்பிடுகிறான், என்னை கேட்டருளும். பதில் வந்தது, அக்கினி வந்தது, பதில் வரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பதில் தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கூப்பிடு, பதில் வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.